அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வாகன ஓட்டிகள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய புதிய விதிகள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் சாலை போக்குவரத்து தொடர்பாக முக்கியமான 5 விதிகள் மாற்றம் அடைந்துள்ளன. சாலை போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்ட விதிகளை இங்கே பார்க்கலாம். விதி 1, இனி லைசன்ஸ் தொடர்பான அனைத்து சேவைகளையும் ஆன்லைன் மூலம் வழங்கப் போவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அதன்படி ஆதார் அட்டையை அடையாள ஆவணமாக பயன்படுத்தி பொதுமக்கள் வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு நேரில் வராமலேயே ஆன்லைன் மூலம் பணிகளை மேற்கொள்ள முடியும். இதை கருத்தில் கொண்டு போக்குவரத்து துறையில் அனைத்து ஊழியர்களும் கணினி பயன்படுத்தும் வகையில் கணினிகள் வழங்கப்படும். விதி 2, 18 வயதிற்குட்பட்டவர்களுக்கு வாகனம் ஓட்ட அனுமதி அளித்தால் அந்த வாகனத்தின் பதிவை நிறுத்தி வைப்போம் என்று தமிழ்நாடு போக்குவரத்து போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். மீறினால் 12 மாதங்களுக்கு வாகன பதிவு நிறுத்தி வைக்கப்படும். அதேபோல் 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். விதி 3, இனி புதிய கார்கள் மற்றும் பைக்குகள் வாங்கும் போது நிரந்தர நம்பர்கள் வழங்கும் வரை தற்காலிக நம்பர்கள் வழங்கப்பட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டு உள்ளது. தற்காலிக நம்பர்கள் இல்லாமல் கார்களை வெளியே கொண்டு வரக்கூடாது என்று உத்தரவிடப்பட்டு உள்ளது. ஷோரூமை விட்டு வெளியேறும் கார்களுக்கு தற்காலிக பதிவு எண் இருக்க வேண்டும். சிறப்பு உரிமை தகடுகள் பெறுதல், காரில் மாற்றங்கள் செய்தல் அல்லது வெவ்வேறு மாநிலங்களில் பதிவு செய்தல் போன்ற விஷயங்களுக்கு இந்த தற்காலிக எண் உதவுகிறது. விதி 4, மத்திய மோட்டார் வாகன விதி எண் 5 படி 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் பதிவு பெற்ற மருத்துவரிடம் மருத்துவ சான்று பெற்ற பின்னரே புதிய ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கோ அல்லது பழைய ஓட்டுநர் உரிமத்தினை புதுப்பிக்கவோ இயலும். விதி 5, வாகனங்களில் உயர் பாதுகாப்பு பதிவு தட்டு HSRP பிளேட்டுகள் பொருத்தப்படுவது கட்டாயம் ஆகிறது. இந்தியாவில் ஏப்ரல் 1, 2019க்கு முன் விற்கப்பட்ட வாகனங்களில் உயர் பாதுகாப்பு பதிவு தட்டு பிளேட்டுகள் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். HSRP இல்லாமல் இயங்கும் வாகனங்கள் கண்டறியப்பட்டால் கடுமையான அபராதம் விதிக்கப்படும் என்பதே தமிழ்நாடு உள்பட இந்தியா முழுவதும் உள்ள விதியாகும். ரூபாய் 5000 முதல் ரூபாய் 10,000 வரையில் இதற்கு அபராதம் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.